இமாம்களின் பெயரை சூட்டி அர்கானுல் இஸ்லாம் என்று இமாம்களே குறிக்கிறது என்று சொன்னாங்க. மேலும் வந்து இவர்கள் அலி ரலியல்லாஹு அவங்களுடைய வழித்தோன்றலில் வந்து அப்துல்லா இப்னு முஆவியா என்பவரை மஹதின்னு சொன்னாங்க. அடுத்து நாலாவது பாருங்கள், முகமது இப்னு அப்துல்லா என்று அழைக்கப்படும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய வழித்தோன்றல் ஒருவரான இவர் ஒரு வணக்கசாலியாக காணப்பட்டார். இவரது உலகப்பற்ற தன்மையெல்லாம் பார்த்து இவரை வந்து இவர் பின்னால் அணி திரண்டு மக்கள் இவரை மஹதின்ட்டாங்க. ஒரு கராமித்தாக்கள் வழிகேடர்கள் இவர்கள். இந்த கராமித்தாக்கள் வந்து என்ன செஞ்சாங்க, நெருப்பை வணங்கக்கூடிய மஜூசிகள், நட்சத்திரங்களை வணங்கக்கூடிய சாபியுக்கள் இவங்களை முஸ்லீம் என்று சொல்லி கொண்டாங்க. இவர்கள் முஸ்லீம் அல்ல. மேலும் இவங்க வந்து என்ன செஞ்சாங்க, எந்த அளவுக்கு போயிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதீனத்துல் மஹதி என்று மஹதி நகரம் அப்படின்னு சொல்லி நகரத்தையே உருவாக்கிட்டாங்க. மேலும் வந்து அவங்கள உபைதுல்லா அல் கத்தாஹ் என்பவன் வந்து தன்னை மஹதி என்று வாதிட்டான். அடுத்தது ஹிஜ்ரி 514 பார்த்தீங்கன்னா தன்னை மஹதி என்று வாதிட்டவனில் இப்னு தவுமர்த் என்றவன் முக்கியமானவன், பிரபலமானவன். முகமது இப்னு அப்துல்லா அல் பர்பரி என்று பிரபலமானவன். இவன் தன்னை அலி ரலியல்லாஹு பரம்பரையில் உள்ளவன் என கூறி தன்னை மஹதி என்று அவன் வாதிட்டான். அதிகாரத்தின் மூலம் ஆட்சியை கைப்பற்றி கொண்ட இவன் சிலரை கபறுகளில் மறைச்சி வைப்பான். அப்புறம் மக்களை கூட்டு போய் நான் யாருன்னு சொல்லுங்கன்னு சொன்னோடனே கபூர்லேருந்து மறைஞ்சிருக்கிற அந்த மக்கள் இவர் தான் அந்த மஹதின்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்களா என்னுடைய கராமத், பார்த்தீங்களா நான் செய்யக்கூடிய அதிசயங்கள், பார்த்தீங்களா நான் தான் மஹதின்னு சொல்லுவாங்க. பிறகு உண்மை வெளியே போயிடக்கூடாதுன்னு அந்த கபரில் மறைஞ்சிருந்த மனுஷங்களை முழுமையாக சமாதி கட்டிடுவான், அவங்களே கொன்னுடுவாங்க. மேலும் வந்து சூடானை சேர்ந்த முகமது அஹ்மத் இப்னு அப்துல்லா ஹிஜ்ரி 1302 ரொம்ப முக்கியமானவர். இவர் வந்து தன்னை மஹதி என்று சொல்லி கொண்டார். தான் மஹதி என்பது யாரெல்லாம் சந்தேகம் கொள்கிறாங்களோ அவங்களாம் காஃபிர் அப்படின்னு ஒரு வழிகேட்ட கொள்கையை உருவாக்குனார். மேலும் தன்னைத்தானே மஹதின்னு வாதிட்டவரில் நல்ல மனிதர், சாலிகான மனிதர், சவுதி அரேபியாவில் ரியாது பிரதேசத்தை சேர்ந்த முகமது இப்னு அப்துல்லா அல் கஹ்தானி என்பவரும் ஒருவர். அதுக்கப்புறம் மதினா ஹரம் ஷரீஃபின் ஃபித்னத்துல் ஹரம் என்று சொன்னாங்க. 1970 தன்னை சார்ந்த ஒரு மக்கள் கூட்டத்தையும் அழைத்து கொண்டு காபாவுக்கு வந்து அங்கேயே அமர்ந்து கொண்டார். பின்னர் இவர் கொலை செய்யப்படும் வரை காபாவில் ஒரு குழப்பமான நிலையே காணப்பட்டது. இப்படி வரலாற்றில் நிறைய பேர் தன்னை மஹதி மஹதின்னு சொல்லிட்டு வராங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும்.